அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் P என்ற எழுத்தில் ஆரம்பித்தாலோ, உங்கள் பெயரில் அதிகமான முறையில் P என்ற எழுத்து வந்தாலோ, இந்த P என்ற எழுத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குணங்கள், அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள், பண்பு நலங்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. numerology இன் படி P என்ற எழுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை கொண்டு வரும் அப்படின்னு வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
numerology இல் P என்ற லெட்டருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8. 8ன்றது எதை குறிக்கும் அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை குறிக்கும். சனீஸ்வர பகவானுனால எல்லோருக்கும் ஒரு பயம், அச்சம். ஏன் அப்படின்னா அவருடைய காலங்களில், அதாவது அஷ்டம சனி, பாத சனி, ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய இந்த காலங்களில் அவரால் ஏற்படக்கூடிய அந்த சோதனை வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்கும், தாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சோதனை கொடுப்பார். அதனாலே சனீஸ்வர பகவான்னால எல்லோருக்கும் ஒரு பயம். நாம் என்ன செய்கிறோமோ அந்த கர்மாக்களின் பலனை தான் சனீஸ்வர பகவான் சோதனை காலத்தில் நமக்கு தருவார். மற்றபடி நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லது தான் நமக்கு நடக்கும். இப்போ நேம் ஸ்டார்ட் வித் P பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி அல்லது உச்சியில் அமர்ந்திருந்தாலோ, சுபகிரகங்களுடைய பார்வை மற்றும் அந்த சுபகிரகங்களுடைய அமைப்பு ஆட்சி உச்சியில் இருந்தாலோ, நீங்கள் நேம் ஸ்டார்ட் வித் பியில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிம்பிள் கண்டிஷன். சனி பகவானுடைய ஆதிக்கம் P letter number 8 வரத்தால் உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி அல்லது உச்சியில் இருந்தால் நீங்கள் நேம் ஸ்டார்ட் வித் பியில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக, ரொம்ப ஆக்டிவாக, எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. யாராலும் உங்களை வீழ்த்த முடியாது, அதாவது உங்களை தோற்கடிக்க முடியாது. கோர்ட்டு கேஸு, போலீஸ் விஷயம், இதில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு முன்னாடி வந்துடுவீங்க. சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்கிற தப்புக்கு சரியான தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர், அதாவது ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். உங்ககிட்ட போட்டின்னு யாரும் வரக்கூடாது, உங்ககிட்ட சவாலும் யாரும் விடக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இதுபோல் அமைப்பு இருந்து நீங்கள் உங்கள் பேரை பீல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கும். மேலும் உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், ஒரு வேலையில் ரொம்ப டெடிக்கேட்டடாக, ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இறங்குவீங்க. நம்மக்கிட்ட இந்த வேலையை கொடுத்துட்டாங்களே, இதை நாம் தான் செய்யணுமா அப்படின்னு சலிச்சிக்காமல் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. மற்றவங்கிட்ட நீங்கள் நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அன்பாக, கேரிங்காக, பாசமாக நீங்கள் நடந்துக்குவீங்க. ஒரு லவ்வபிள் பர்சனாக இருப்பீங்க. ஒரு காதல் வயப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாசம், கருணை, அன்பு நிறைந்திருக்கும் உங்ககிட்ட. கேட்டாந்தி வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பூனை வந்து மதில் மேல் இருந்தால் இந்த பக்கம் குதிக்கலாமா அந்த பக்கம் குதிக்கலாமா அப்படின்னு யோசனையிலே இருக்குமா. ஆனால் இந்த நேம் ஸ்டார்ட் வித் பியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட், நேரோ மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் லேசர் மாதிரி செயல்படக்கூடிய வல்லமை, மன வலிமை உங்களுக்கு உண்டு. பல சோதனைகளை தாங்கும் வல்லமை உண்டு. சனீஸ்வர பகவானாலே பல சோதனை கொடுப்பார். அவருடைய ஆதிக்கம் கொண்ட P லெட்டராகவே இருந்துச்சு அப்படின்னா சும்மா இருக்குமா? அந்த அளவுக்கு சோதனைகள் வரும். அந்த சோதனைகளையும் தாங்கும் கடந்து செல்லும் மனோபலம் வாழ்க்கையை உடையவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே ஏற்படாது. பல அனுபவங்கள், பல சோதனைகள், பல கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு மிக சிறப்பான ஒரு வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பழம் நழுவி பாலில் விழுற மாதிரி அவங்களுக்கே தெரியாமல் பல சுவாரஸ்யமான வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா ரசித்து ருசித்து அனுபவித்து கெஞ்சி கேட்ட பிறகு அந்த வெற்றி கிடைக்கும். அதனுடைய சந்தோஷம், அதனுடைய ருசி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்லா பசித்து சாப்பிட்டோம்னா அதனுடைய ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். அதுபோல் ஒரு விஷயத்தை நீண்ட நாள் பிரார்த்தனை பண்ணி வேண்டி அதை அனுபவிக்கும் போது அது அற்புதமான ஒரு மனநிறைவை தரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து உடனே இல்லாமல் பல போராட்டங்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் பிறகு உங்களுக்கு கிடைக்கிறதால ஒரு மிகப்பெரிய மனநிறைவு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வேலை அண்ட் பிஸ்னஸ் இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண மாட்டீங்க. அப்படி சக்ஸஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அமையும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் மூலம் நீங்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுவீங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எளிமையான முறையில் அச்சீவ் பண்ணாமல் ரொம்ப ஹார்ட் ஒர்க் மூலம் நீங்கள் அந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே ஒரு இலக்கு உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது லட்சியம் இல்லாத மனிதன் வந்து குப்பைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் லட்சியமுடைய ஒரு மனிதர்கள். ஒரு லட்சியத்தை அடைஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த லட்சியம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. லட்சியத்தோட தான் உங்கள் வாழ்க்கை பயணம் செய்யும். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் மனசாட்சிப்படி நடந்தான் அப்படின்னா அவன் வாழ்க்கை சந்தோஷமாக மனநிறைவாக இருக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால் உங்கள் மனசாட்சிப்படி நடக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் நீங்கள் கொண்டவர்கள். அதாவது மூளைக்கு வேலை கொடுக்காம உங்கள் மனசாட்சிக்கு வேலை கொடுப்பீங்க. இந்த மனசாட்சிப்படி கேட்பீங்க, அந்த மனசாட்சி சொல்கிறபடி நீங்கள் நடப்பீங்க. ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம அவர் ஏன் தப்பு செஞ்சார், அவர் எந்த சூழ்நிலையில் தப்பு செஞ்சார், ஒருவேளை அது செஞ்சது சரிதானா அப்படின்னு அந்த தப்பை கூட பெருசாக நினைக்காம அவருடைய சூழ்நிலையிலும் அவருடைய மனநிலையும் அவருடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுத்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மூளைக்கு வேலை கொடுக்காம உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியாகி போல் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு தியாகிக்கு நிகரான ஒரு குணநலம், ஒரு பண்பு கொண்டவர்களாக விளங்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் மற்றவங்களை விட அதிகமாக விட்டு கொடுத்தல் இருக்கும். மற்றவங்கள அதிகமாக தவறுகளை மன்னிக்கும் குணம் இருக்கும். மற்றவர்களை விட அதிகமாக சுமைகளை தாங்கும் ஒரு வலிமை இருக்கும். மற்றவங்களோட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் அதிகமாக உழைப்பீங்க, அதிகமாக சம்பாரித்து கொடுப்பீங்க. உங்களுக்கு எது வேணும், உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்காமல் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும், தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க எது தேவையோ அதை பூர்த்தி செஞ்சால் நாம் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அதை நீங்கள் அதிகமாக நிறைவேற்ற முதன்மையான ஒரு விஷயமாக நினைப்பீங்க. அது ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு தியாகி போல் ஒரு அமைப்பாக இருக்கும். மேலும் மக்கள் மீது அதிக அன்பு செலுத்துவீங்க.
உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தருவீங்க. இதனால் என்ன ஒரு விளைவு அப்படின்னா, மக்களுடைய போலியான உணர்ச்சிகளை நீங்கள் நம்புவதால் ஏமாற்றம் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அறிவு மட்டும்தான் எது சரி எது தப்பு அப்படின்னு கண்டுபிடிக்க உதவியாக இருக்கும். ஆனால் அந்த எமோஷ்னல் வந்து அதெல்லாம் கண்டுபிடிக்க உதவியாக இருக்காது. But you are emotionally depend. நீங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக இருப்பதால் போலியான உணர்ச்சிகளை நீங்கள் நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சில ஃபேமிலியில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டாங்க. யார் வேலைக்கு போகிறாங்களோ அவங்க சம்பாதித்த வச்சு தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. சில ஆஃபீஸில் ஒரு சிலர் வேலையே செய்ய மாட்டாங்க. தனக்கு வரக்கூடிய வேலையை கூட தன்னுடைய சபார்டினேட்டுக்கு தள்ளி விட்டுடுவாங்க. அதுபோல் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான பணம் குறைவான பணம் ரெண்டுமே இல்லாமல் மத்தியத்தில் போதுமான அளவு ஒரு பணம் வரவு உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு பணமும் மற்றவர்கள் தேவையே பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு பணமும் உங்ககிட்ட இருக்கும். பண வரவு உங்கள் கையில் என்றும் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வேலையும் செய்வீங்க, மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்வதால் மன உளைச்சல் உடல் உளைச்சல் அதிகமாக ஏற்படும். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருப்பீங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் சில சிரமங்கள் ஏற்படும். நான் சொன்ன இந்த குணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் பியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இது பொருந்தும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய பெயர் என்ன, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.